இந்த வருடத்தின் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி அல்லது ஒக்டோபர் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலை நடத்தவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். ஸ்வீடனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் ஸ்டாக்ஹோமில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
මේ අවුරුද්දේ ඔක්තෝබර් 17ට මේ හයි සැප්තැම්බර් 17ට ඒ හයි සැප්තැම්බර් 17ට ඔක්තෝබර් 17ට අතර තීරණාත්මක ජනාධිපතිවරණයක්.
அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னரும் செப்டம்பர் மாதத்திற்கு பின்னரும், அதாவது செப்டம்பர் 17ற்கும் அக்டோபர் 17க்கும் இடையில் இலங்கையில் தீர்மானமிக்க தேர்தல் ஒன்று வரவுள்ளது.
මේ ජනාධිපතිවරණයේදී අපිට යහපත් ප්‍රතිඵලයක් ලබා ගන්න පුළුවන් නම් සහතිකවම අපේ රට වෙනස් කරන්න.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் சிறந்ததொரு பெறுபேற்றினை எம்மால் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால் உறுதியாக எமது நாட்டினை மாற்ற முடியும். அந்த பெறுபேற்றினை பெற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா?
ප්‍රතිඵලයක් ගන්න වෙයිද බැරිද? ගැන ඔබ එවැනි ප්‍රතිඵලයක්
அப்படியென்றால் அவ்வாறான ஒரு பெறுபேற்றினை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள். அதனால் உங்களுக்கு நான் முதலாவது வாக்குறுதி அளிக்கின்றேன். எங்கள் மீது நீங்கள் வைத்துள்ள நம்பிக்கையை துளியேனும் பாதிப்பு ஏற்பட இடமளிக்க மாட்டோம்.
ඔබ දෙනාම එක්ව තවදුරටත් මේ විදිහට අපේ රට
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும்.
මේ
ரணிலும் சஜித்தும் இணைவதற்கு ஒரு தடை மாத்திரமே உள்ளது. பெரும்பாலும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 28 அல்லது ஒக்டோபர் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். நீங்கள் விமான பயண சீட்டுகளை முன்னரே பதிவு செய்வதற்காகவே கூறுகின்றேன்.
එක්ක ඔක්තෝබර් 5. මා කලින්ම කිව්වේ, මම ටිකක් කලින් කිව්වේ ටිකට් දානවනම් දැම්මම. <laughs>
நாங்களும் நீங்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையை மாற்றுவோம். முதலாவது அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளுதல், இரண்டாவது அதிகாரத்தை பெற்றுக்கொண்டதன் பின்னர் நாட்டை கட்டியெழுப்புவோம். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வேலை செய்வோம்.